வணக்கம் Kadavul Arul TV channel நேர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு november 2025 எத்தகைய ஒரு மாதமாக, பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிடத்தின் மூலமாக பார்க்க போகிறோம். இந்த பரிகாரங்கள், மூட நம்பிக்கைகள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போய் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு உங்களுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது, ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் மாத கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் பெயர்ச்சி மூலமாகவும் எத்தகைய ஒரு தாக்கத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத துல்லியமாக அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கன்னிராசிக்கு சனி ஆண்டு கிரகமாகிய சனி பாருங்க 7ஆம் இடத்துலையே இருந்து ராசியை பார்க்கிறார். கண்டகசனியாக நேர் பார்வையாக ராசியை பார்ப்பது நல்ல உத்வேகத்துடன் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. அதாவது சோர்வாய் உட்காராமல் நம்ம வந்து கமிட்மெண்ட்டை நோக்கி ஓடக்கூடிய அமைப்பிலை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து சனி பார்வை. இப்போ குரு பாருங்க, 10ஆம் இடத்துல இருந்த குரு வக்ர ரீதியாக அதிவக்ரம் என்று சொல்லப்படுகிற விஷயத்தில் வந்து 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற கடகத்தில் உச்சம் பெற்று மாதத்தின் முதலிருந்தே இருக்கிறார். அது நல்ல ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதோட 11ஆம் இடத்துக்கு வந்து 3ஆம் இடம், 5ஆம் இடம் அண்டு 7ஆம் இடம், இந்த 3 பாவத்தை பார்ப்பது சிறப்பு. ஸோ அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது நவம்பர் மாதம். அதே சமயத்தில் ராகு 6இலும் கேது 12இலும் இருப்பது சிறப்பு. ஸோ ராகு குருவின் பார்வையிலிருந்து விலகிறார், சனி குரு பார்வை பெறுகிறார். இது வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு, சிறப்பான அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் மாத கிரகமாகிய புதன் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாருங்க 3ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ ராசி அதிபதி குரு பார்வை பெறுவது நல்லது. செவ்வாய் குரு பார்வை பெறுகிறார். அதே சமயத்தில் உங்களுக்கு சூரியனும் பாருங்க தேர்ட் வீக்லேருந்து அவரும் குரு பார்வை பெறுகிறார். ஸோ ஒரு கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உத்வேகமாக செயல்படக்கூடிய அமைப்புகள். இதுவரை நீங்கள் செய்த முதலீடுகள், முயற்சிகள் கைமேல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு 11ஆம் இடத்துக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு வருகிறார். வந்து 3, 5, 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இதுவரை செய்த சில முயற்சிகளுக்கு ஒரு நல்ல சன்மானம், ஒரு லாபம் பெறக்கூடிய அமைப்பை இந்த அதிவக்ர ரீதியாக வரக்கூடிய குரு பகவான் 11ஆம் வீட்டில் வந்து உச்சம் பெறும் பொழுது கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்குது, கொஞ்சம் நான் கொஞ்சம் லாபத்தை எடுத்தேன், கொஞ்சம் நம்ம பாசிட்டிவாக சில விஷயங்கள் பிஸ்னஸ்லேருந்து, இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து, தொழில் வேலையிலேருந்து கொஞ்சம் பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்குது, கைக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக நவம்பர் மாதம் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதத்தில் இது ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் குடும்பத்தில் ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறது, ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு நல்ல இதுவரை மனசில் ஒரு மாதிரியான தேடுதலோடு இருந்த சில அமைப்புகள் வந்து நடந்தேறி மனம் குதூகலம் பெறக்கூடிய அமைப்பு தான் 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு. ஸோ அதனால் அருமையான விஷயங்கள். சுக்கிரன் 2ஆம் இடத்துலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கிறார், அதுவும் ஒரு அருமையான விஷயம். பண விஷயத்துக்கு பிரச்சனை இல்லை. ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது கடந்த ஒரு 6 மாதமாக சனிப்பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் அன்றாடு வாழ்க்கையில் வந்து உழைத்து கொண்டு ஒரு விஷயத்தை சேஸ் பண்ணியே போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு லாபம் ஒரு நிறைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக november 2025 இருக்க போகிறதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து மாத கிரகத்தின் பெயர்ச்சியும் ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சியை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு பொது பலன். இதில் பாருங்கள், 7இல் சனி இருந்து 6இல் ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சில கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்கியிருந்தோம்னா அது கொஞ்சம் அடைச்சிட்டோங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் பங்குதாரர்கள், நண்பர்கள், ஃபேமிலியில் வந்து சில விஷயங்கள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போகனாலும் குருவின் பார்வை பெறுவதனால கொஞ்சம் பேட்சப் பண்ணக்கூடிய அமைப்புகள். இதுவரை இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இப்போ கொஞ்சம் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை பெறக்கூடிய அமைப்பு வந்து இந்த குரு பார்வை கொடுக்குறார். ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு காலகட்டத்துக்குள்ளே நாம் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு november 2025 இருக்கிறதுங்க. இது பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், என்ன தசா புக்திகள், அந்தரங்கள், சூக்ஷமங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன், புக்திநாதன், சூக்ஷமநாதன், அந்தரநாதன் எப்படி இருக்கிறாங்க இப்போ கோச்சாரத்துலங்கிறதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுக்திகள் போகும் பொழுது நாம் சொன்ன பலன்கள் ஒன்றுமே கொஞ்சம் தூக்கலாகவும், ஒரு சுமாரான தசாபுக்திகள் போகும் பொழுது ஒன்றுமே கொஞ்சம் மாடரேட்டான ஒரு அமைப்பை குடிக்கக்கூடிய அமைப்பு வந்து இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்க போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த தசாபுக்திகள் எப்படிங்கன்னு பார்க்கணும். ஸ்தான பலம் எப்படி, திக்பலம் எப்படி இருக்குது, அதோட சேர்த்து வைத்து இப்போ பேசின பொது பலனும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ஒன்றுமே அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகிறது, அடுத்த 3 மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்த 1 இயர் எப்படி இருக்குது, ஷார்ட் டேர்ம் எப்படி, லாங் டேர்ம் எப்படி, நம்மளுடைய பிராப்தங்கள் எதை நோக்கி வாழ்க்கை நகர்கிறது, எது எது நமக்கு பிராப்தம் இல்லை, எது நமக்கு பிராப்தம், நம்மளுடைய டைரக்ஷன் ஆஃப் லைஃப் என்னங்கிறதெல்லாம் நம்ம தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த திட்டங்களை தீட்டி நம்ம தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே போய் பண விரயம், சமய விரயத்தை செய்யாமல் நம்மளுடைய கர்மாவின்படி நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து செயல்படுத்துமே ஆனால் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம எப்படி நம்மளுடைய பொது பலனும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தோட உண்மையான கர்ம பலனும் சேர்த்து வைத்து ஒரு கோடி நம்ம பார்க்கும் பொழுது உங்கள் தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பாக போச்சுன்னா இன்னுமே நல்ல ஒரு அமைப்புகள் வரும். தசாபுக்திகள் சுமாராக இருந்ததுன்னா வேற என்ன மாதிரி தாக்குதல் வரப்போகுது, எது மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுதுங்கிறதெல்லாம் நாம் பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு திருமண விஷயங்கள் வந்து எந்த நேரத்தில் நடக்கிறது நல்லது, எப்போ நடக்கிற மாதிரி இருக்குது, வேலை வாய்ப்பு எப்போ வந்து கிடைக்குது, எந்த டைம் நல்ல வேலை வரும், எந்த டைம் மாறலாம், எந்த டைம் வந்து நமக்கு பிடிச்ச டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், எப்போ நம்ம வந்து ஹையர் ஸ்டடீஸ் நம்ம போகக்கூடிய அமைப்புகள் எது மாதிரி கிடைக்க போகுது, நம்ம ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறோமா அல்லது வேலையிலேயே இருக்க போகிறோமா அல்லது வெளிநாடு போகலான்னு பார்க்குறோமா அல்லது உள்நாட்டிலே இருக்கக்கூடிய அமைப்பா, வேலையா தொழிலா, எது நமக்கு சிறப்பை கொடுக்கக்கூடியது, இது எல்லாமே நம்மளுடைய ஜென்மஜாதத்தில் வரக்கூடிய தசாபுக்திகளும் இப்போ கோச்சாரத்தில் நாம் பேசின அந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற கிரகத்தின் அமைப்பை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதெல்லாம் ஒருங்கிணைத்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நாம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய பலனை நல்லாவே தெரிந்து கொண்டு தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து எது நமக்கு தேவையோ அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நாம் திட்டம் தீட்டி செயல்படுத்திமேயானால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.